பயிர் காப்பீடு மனுஷனுக்கு வந்து எங்குமே இன்சூரன்ஸ்னு போடுவோம். அதே மாதிரி வந்து வண்டிக்கும் வந்து இன்சூரன்ஸ் வந்து நம்ம அதே மாதிரி பயிர் மழை பெய்தாலும் சரி, புயல் காற்று அது மாதிரி வந்தாலும் சரி, வந்து பயிர் சேதம் ஏற்பட்டாலும், வறட்சி ஏற்பட்டாலும் இந்த பயிர் காப்பீடு முறையில் நம்ம வந்து ஏற்படும் பாதிப்புகளால் மட்டும்தான் நம்மளுக்கு வந்து இது மாவட்டம் கம்பேர் பண்ணோம்னா மற்ற மாவட்டத்துல வந்து கொஞ்சம் வேரியேஷன் செயல்னு வருது. அந்த உழவன் செயலில் போயிட்டு அனைத்து விவசாய நண்பர்களுக்கும் வணக்கம். இன்று நம்ம விவசாய குறிப்பு சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு, இது வரைக்கும் நம்ம வந்து தண்ணி எப்படி டெஸ்ட் எடுக்கிறது பார்த்தோம், மண் மாதிரி எடுக்கிறது மற்றும் வந்து தெளிப்பு முறை, அது மாதிரி வந்து களைக்கொல்லி களைக்கொல்லி பயன்படுத்தும் முறை, அது மாதிரி நிறைய நம்ம நம்ம யூடியூப் சேனலில் பார்த்தோம். இது எல்லாமே நம்ம ச பயன்படுத்தி வந்தாலும் முக்கியமானது வச்சு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு வந்து முக்கியமான தலைப்பு, அதாவது பயிர் காப்பீடு. பயிர் காப்பீடு முறை வைத்து தான் பார்க்க போகிறோம். அதாவது பயிர் காப்பீடு நம்ம வந்து எதுக்கு பண்ணணும்னா, இப்போ நம்ம வந்து மனுஷனுக்கு வந்து எங்குமே இன்சூரன்ஸ்னு போடுவோம். அதே மாதிரி வந்து வண்டிக்கும் வந்து இன்சூரன்ஸ் வந்து நம்ம பயன்படுத்துவோம். அதே மாதிரி பயிர் நம்ம நான் சாகுபடி செய்கிற பயிர்களுக்கும் வந்து இன்சூரன்ஸ் வந்து நம்ம பயன்படுத்தணும். அது வந்து எதுக்கா, அது எப்படி நம்ம வந்து பயிர் காப்பீடு செய்தால் பணம் வரும் அப்படின்னா இல்லை. பயிர் காப்பீடு செய்தால் எது எதுக்கெல்லாம் இது வந்து கிளைம் ஆகும்னா, போன வருடம் வந்து மழை அதிகமாக பெய்யுது, அதை மாதிரி வந்து அதிக ம மழை பெய்தாலும் சரி, புயல் காற்று அது மாதிரி வந்தாலும் சரி, வந்து பயிர் சேதம் ஏற்பட்டாலும், அதை மாதிரி ரொம்ப மழை பெய்யாமல் ரொம்ப வெயில் அடித்து காய்ச்சல் ஏற்பட்டாலும், ரொம்ப வறட்சி ஏற்பட்டாலும் இந்த பயிர் காப்பீடு முறையில் நம்ம வந்து பயன்படலாம். இதை வந்து நிறைய விவசாயி எப்படி யோசிக்கிறாங்கன்னா, இன்சூரன்ஸ் பணம் கட்டினாலே நம்ம அடுத்த வருஷம் இன்சூரன்ஸ் வந்துடும் அப்படின்னு யோசிக்கிறாங்க. அப்படிலாம் இல்லை. இப்போ நம்ம வண்டிக்கே எடுத்துக்கங்க, நம்ம வண்டி எங்கன்னா போய் ஏதாவது ஒரு ஆக்சிடென்ட்டோ அது மாதிரி ஆகணும் பார்த்தோன்னா வந்து இன்சூரன்ஸ் கிளைம் பண்ண முடியும். நம்ம வருஷம் வருஷம் இன்சூரன்ஸ் கட்டுறோம், அதெல்லாம் எனக்கு பணம் வருதுன்னு நம்ம அதை நம்ம கேட்க முடியாது. அதை மாதிரி இது வந்து நம்ம வந்து மேஜராக வந்து இயற்கை சீற்றங்களால் ஏற்படும் பாதிப்புகளால் மட்டும்தான் நம்மளுக்கு வந்து இது இன்சூரன்ஸ் வந்து நமக்கு வந்து கிளைம் ஆகி நம்மளுக்கு கிடைக்கும். இது ஒரு மாவட்டத்துக்கும் ஒரு ஒரு மாதிரி வந்து காப்பீடு அமௌண்ட் வரும். பாக்கி காப்பீடு அமௌண்ட்டு ப்ளஸ் எந்த டேட்டா டேட்டு வரும், ஒரு ஒரு மாவட்டத்துக்கு ஒரு மாதிரி. இப்போ நாம் வந்து பார்க்க வேண்டியது விழுப்புரம் மாவட்டத்தினுடைய எந்த எவ்வளோ அமௌண்ட்டு, அதாவது மணி மேஜராக வந்து நம்ம விழுப்புரம் மாவட்டத்தில் வந்து நெல், உளுந்து, மணிலா சாகுபடி செய்கிறாங்க. அதுக்கு வந்து விழுப்புரம் மாவட்டத்தில் எவ்வளோ பிரீமியம் கட்ட வேண்டியது, என்ன கட் ஆஃப் தேதி அதை பார்க்கும். அது மற்ற மாவட்டம் கம்பேர் பண்ணோம்னா மற்ற மாவட்டத்தில் வந்து கொஞ்சம் வேரியேஷன் ஏற்படும். அதாவது அமௌண்ட்டு கொஞ்சம் டிஃப்ரெண்ட் வரும், அதே மாதிரி தேதியும் டிஃப்ரெண்ட் வரும். உங்களுக்கு வந்து எப்படி தெரிஞ்சுக்கணும்னா உங்களுடைய அரு அருகில் உள்ள வேளாண் விரிவாக்க மையம், அதாவது நம்ம அக்ரி ஆஃபீஸர்ல அங்கே போயிட்டு நான் வந்து கேட்டு இப்போ எந்த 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 பயிருக்கு எவ்வளோ அமௌண்ட் கேட்டு நீங்கள் வந்து பயிர் காப்பீடு செய்யலாம். அப்படி இல்லாட்டாலும் உழவன் செயல்னு வருது. அந்த உழவன் செயலில் போயிட்டு கூட நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு வந்து உழவன் செயலில் என்னென்ன வந்து பயன்படுத்தலாம், நம்ம எப்படி நம்ம அதை பயனடையலாம்னு சொல்லிட்டு அடுத்த வீடியோவில் ஒன்று போடுறோம். அப்புறம் வந்து நீங்கள் உங்களுடைய அருகாமையில சிஎஸ் சென்டர், அதாவது பொது சேவை மையம்னு சொல்லுவாங்கல்ல, அங்கே நீங்கள் போய் கேட்டாலே எவ்வளோ அமௌண்ட்டு, எந்தெந்த இன்சூரன்ஸுக்கு எவ்வளோ அமௌண்ட்டு, எங்கே வேணாலும். அதாவது இது வந்து P M F B Y, அதாவது எந்த உங்கள் எங்கே வெளியில இருந்தாலும் சரி, அருகாமையில் உள்ள நெட் சென்டர் பொது சேவை மையத்தை போய் கேட்டாலே சொல்றவங்க. நீங்கள் வந்து இப்போது நம்ம வந்து விழுப்புரம் மாவட்டத்தில் வந்து நெல், உளுந்து, மணிலா அதில் வந்து எந்தெந்த பயிர் எவ்வளோ எவ்வளோ வந்து பிரீமியம் கட்டலாம் கட்டலாம் அந்த க கட் ஆஃப் தேதி எந்த தேதி அதை முடியுது அது வந்து பார்ப்போம். விழுப்புரம் மாவட்டத்தில் பயிர் காப்பீடு, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தாறு P M F B Y, அதாவது பிரதம மந்திரி பசல் பீமா யோஜனா P M F B Y, அதாவது இந்த பயிர் காப்பீடு பேர் அது. இது வந்து நம்ம வந்து ஏற்கனவே பார்த்த மாதிரி தான், எதிர்பாராத இயற்கை சீற்றங்களால் பயிர் பாதிக்கும் போது இத்திட்டத்தின் கீழ் இழப்பீட்டுத் தொகை வழங்கப்படும். இப்போ நம்ம வந்து விழுப்புரம் மாவட்டத்தை வந்து அதாவது சொன்ன ஏற்கனவே சொன்னோம்ல, நெல், உளுந்து, மணிலா இதை பற்றி பார்ப்போம். நெல் வந்து நம்ம வந்து விவசாயம் செலுத்த வேண்டிய பிரீமியம் தொகை வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து ஐநூற்றி நாற்பத்தி நாலு புள்ளி அறுபத்தி ஒன்பது பைசா. இது கட் ஆஃப் தேதி வந்து நம்ம வந்து காப்பீடு செய்யற கடைசி தேதி வந்து பதினஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இதில் நம்ம பார்க்க வேண்டிய முக்கியமாக வந்து நெல்லுன்னு வந்து இன்சூரன்ஸ் வந்து பேடி டூ பேடி த்ரீ இருக்கும். இப்போ நம்ம வந்து ச இப்போ நம்ம வந்து செய்யக்கூடியது வந்து பேடி டூ. அடுத்தது வந்து உளுந்து. உளுந்து வந்து ஒரு ஏக்கருக்கு இரநூத்தி ஐம்பத்தஞ்சு புள்ளி ஜீரோ ஒன்பது ஒரு ஏக்கருக்கு பிரீமியம். அது வந்து கடைசி தேதி வந்து முப்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. மூணாவது வந்து மணிலா. மணிலா வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து காப்பீடு தொகை வந்து நானூற்றி அறுபத்தி எட்டு புள்ளி பதினாறு பைசா. இது வந்து காப்பீடு தொகையுடைய கடைசி தேதி வந்து இருபது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு. இப்போ நம்ம எல்லாமே வந்து நெல்லுக்கு ஐநூற்றி நாற்பத்தி நாலு ஒரு ஏக்கருக்கு, உளுந்துக்கு இரநூத்தி ஐம்பத்தஞ்சு, மணிலாவுக்கு நானூற்றி அறுபத்தி எட்டுன்னு பார்த்தோம். இது எல்லாமே வந்து நீ விவசாயி நம்ம நீங்கள் வந்து மத்திய மாநில அரசு இரண்டு அரசும் சேர்ந்து அவங்க பிரிமியம் தொகையை நம்மளுக்கு பங்குஈடு தொகையை கழிச்சு தான் மிச்சம் அமௌண்ட். இது மொத்த அமௌண்ட் எவ்வளோ இதெல்லாம் இந்த ஸ்லேட்ல இந்த ஸ்லேட்ல பாருங்க, தெரியும் பாருங்க. மத்திய மாநில அரசு வந்து எவ்வளோ அமௌண்ட் கட்டுது, நாம் எவ்வளோ கட்டுறோம் வந்து இதில் தெளிவாக இருக்கும். இது போன்ற வந்து விவசாய சம்பந்தமான தகவல்களுக்கு விவசாய குறிப்பு எனும் யூடியூப் சேனலை தொடர்ந்து பயன்பெற விவசாய குறிப்பு சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி.